ஆத்ம வணக்கம். ஆதியே துணை. பிரபஞ்சத்தில் சில குறிப்பிட்ட நேரங்கள் அதீத சக்தி வாய்ந்த நேரங்களாக இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான நேரத்தை தான் சித்தர்கள் கணிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ள முடியும். அதில் நம்ம மனிதர்கள் எல்லாருக்குமே பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால நம்ம அந்த பொருளாதாரத்தை இதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறதும். அப்படிப்பட்ட இந்த விஷயங்களை நம்ம வந்து இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து இப்போ நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பணம் கையிலே தங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தங்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணத்தை சேமிக்கணும், இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்காக வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி பொருள் வாங்கணும் அப்படிங்கிறப்போ நிறைய நமக்கு பணம் தேவைகள் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறவங்களும் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம பயன்பெறலாம். இப்போ வந்து இந்த நேரம் அந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வர்ற நேரத்தில் நம்ம பணத்தை எடுத்து வைக்கணும். அது எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்கும் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம கடன் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு அந்த நேரத்தில் கடன்லேருந்து அசலை தான் கொடுக்கணுமே கூடிய வட்டியை கொடுக்கக்கூடாது. அப்போ அசல் மட்டும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ரூபாயாக இருந்தால் கூட சரி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் அந்த கடன் வந்து அடையும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 4 பக்கம் ஸ்வஸ்திக் போட்டுட்டு நடுவில் வந்து நம்ம வந்து பணத்தை சேமிக்கணும். அதாவது ஒரு வீடு வாங்குறதுக்கு பணத்தை சேமிக்கணும்னா இவ்வளோ நாளைக்குள்ளே இவ்வளோ அமௌண்ட்டு வேணும் வீடு வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதை நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம அதில் எழுதிக்கணும். நடுவில் எழுதிட்டு அதை நாலாக மடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு அது தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி அல்லது பலா மரத்தால் செய்யப்பட்ட பெட்டிக்குள்ளே நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப அதீத சக்தியை நமக்கு கொடுக்கும். அதில் வந்துட்டு ஒரு பச்சை colour green colour velvet cloth வாங்கி விரிச்சிட்டு நீங்கள் அந்த பேப்பரை மடித்த பேப்பரை உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், வசம்பு, அதே மாதிரி வெட்டி வேர் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அதுக்குள்ளே வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த நேரத்தில் அந்த நம்ம எதுக்காக வேணும்னு நம்ம நினச்சோமோ அந்த அதுக்கான பணத்தில் ஒரு சிறு தொகையை எடுத்து அந்த பெட்டிக்குள்ளே வச்சிடணும். அதுதான் நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கான முறை. கடன் கொடுக்கணும் அப்படின்னா, கடன் அடையணும் அப்படின்னா இதே மாதிரி தான் நம்ம பேப்பரில் எழுதிக்கிட்டு கடன் வந்து யாருக்கு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எழுதிக்கணும். அது இவ்வளோ நாளைக்குள்ளே நான் அந்த கடனை கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கிட்டு கடன் கொடுக்க வேண்டியவங்க பேர் யார் பேரோ அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறதாக நினச்சிட்டு நம்ம பேங்க்காக இருந்தால் கூட நம்ம பேங்க்கில் அந்த வந்து இஎம்ஐயாக கட்டலாம். அதாவது அசல் கட்டுறதாக நம்ம நினச்சிட்டு அப்படி கட்டலாம். அப்படி முடியாதவங்க அந்த பேங்க்கோட பேர் எழுதி அந்த பெட்டிக்குள்ளே நம்ம வந்து வச்சுட்டே வரணும். இப்போ இந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அதி விரைவில் இந்த அந்த பணத்தை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய வந்து சேரும். அதே மாதிரி சீக்கிரமாகவும் அந்த கடன் அடைபடும். அதே மாதிரி சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படிங்கிறது சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இப்போ இந்த இதை பயன்படுத்தி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதில் குறிப்பாக நானுமே நிறைய பயனடைஞ்சிருக்கேன். அதே மாதிரி இதை ஃபாலோ பண்ணுறவங்க அனைவரும் பயனடைவார்கள் அப்படின்னு நம்புவோம்.
அற்புதமான நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25/1/2025 சனிக்கிழமை, அதாவது நள்ளிரவு நேரம். அதாவது நள்ளிரவு அப்படிங்கிறது அதிகாலைக்கு முந்தைய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 1:37 AM to 3:48 மணி வரை இந்த நேரம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி. இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா 100% நமக்கு அதிகமான கோரிக்கைகள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி. இன்புற்று வாழ்க.